சோடினை செய்யலாமா? சோடினை அல்லாஹ் சோடினை செய்தான். அப்பா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பிறப்பை முன்னிட்டு அல்லாஹ் சோடினை செய்தான். இப்ப கேட்க போறாங்க, எங்க குச்சி பல்பு கட்டினியான்னு சொல்லி போட்டு, எங்க பச்சை லைட் பத்தின, எங்க கொடி கட்டினு கேட்க போறீங்களா? நீங்கள் வேண்டுமென்றால் ஒரு குறுகிய இடத்தை தான் சோடிக்கின்றீர்கள். அல்லாஹ் இந்த பூமியையே சோடித்தான், இந்த பூமியையே சோடித்தான். எப்படி தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை எப்ப பிறப்பாங்க, எப்ப பிறப்பாங்க, எப்ப பிறப்பாங்கன்னு சொல்லி யூதர்கள் பார்த்துக்கொண்டே காத்துக்கொண்டே வந்தார்கள். யூதர்கள், நசாராக்கள், மாற்று மத சகோதரர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்ப பிறப்பாங்க, அவங்கள பார்க்கணும், அவங்கள நம்பணும், அவங்களுக்கு பின்னால போகணும்னு சொல்லி காத்து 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 வராங்க. எப்படி காத்து காத்து வராங்க தெரியுமா? ஒவ்வொரு நாளும் வானத்தை பார்க்கிற. என்னத்தை பார்க்கிற? வானத்தை பார்க்கிற. வானத்துல என்னத்தை பார்க்குற? என்ன வானத்துல இந்த உழப்படுறாங்க அவங்க? இல்லையே, வானத்திலிருந்து உழல்லையே, ஒரு உம்மட பாவத்துல தானே பிறந்த. அப்ப என்னத்தை பார்த்தார்கள்? அவர்களுடைய வேதத்தில், தௌராத் வேதத்தில், இஞ்சில் வேதத்தில் சொல்லப்பட்டிருந்தது, இறுதி நபி வருகின்ற பொழுது, இறுதி நபி பிறந்து விட்டார் என்பதற்கான அடையாளம் பற்றி சொல்லுகின்ற பொழுது, அவர் பிறக்குகின்ற இரவில், அவர் பிறக்க இருக்குகின்ற இரவில் ஒரு நட்சத்திரம் வானில் தோன்றும். அந்த நட்சத்திரத்துக்கு பெயர் அஹ்மத். அந்த நட்சத்திரத்துக்கு பேர் என்ன? அஹ்மத். ஒரு நட்சத்திரம் எவ்வளவு பெருசு சொல்லுங்க பாப்போம். சொல்லுங்க. ஒரு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, எவ்வளவு பெருசு? பூமியை விட பெருசு. ஒரு நட்சத்திரம் பூமியை விட பெருசு. அப்ப ஒவ்வொரு நாளும் காத்து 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 பார்க்கிற, ஒன்றும் விளங்கல்லையே, மர போய் படுக்கிற, இப்படி காலம் கழிக்கிற பொழுது ஒரு நாள் மதீனா முனவ்வராவில் ஒரு பிள்ளை, ஒரு இளம் பிள்ளை சத்தமிடுகிறது, சத்தமிடுகிறது. ஓடியாங்க ஓடியாங்க, எல்லாரும் ஓடியாங்க என்று சொல்லி கத்துகிறது. வீட்டில் போனாக்கெல்லாம் என்னடா நடந்துட்டு, என்ன அதிசயம் நடந்துட்டோ என்று சொல்லி போட்டு எல்லாரும் வாராங்க. என்னப்பா சத்தம் போடுற நீ, என்ன சத்தம் போடுற, என்ன கத்துறா, என்ன கூக்குரல் விடுறாய் என்று கேட்டா, என்ன பாருங்க, என்ன பாருங்க, வானத்தை அகமத் என்கின்ற நட்சத்திரம் பிறந்து விட்டது. அகமத் என்கின்ற நட்சத்திரம் தெரியுது பாருங்க, அந்த இறுதி நபி பிறந்துட்டார் என்று.
அந்த இறுதி நபி பிறந்து விட்டார் பூமியில், இந்த பூமியில் பிறந்து விட்டார் என்பதற்கு அடையாளம் நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டு நாங்கள் காத்து காத்து வந்த அடையாளம் இதோ வானில் இருக்கிறது, மின்னிக் கொண்டிருக்கிறது. தலஅ நஜ்மு அஹ்மத் லாமிஅன், அது பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது, அது இலங்கிக் கொண்டிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை எப்படி அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டுகின்றான், அலங்கரித்து, வானை அலங்கரித்து காட்டுகின்றான், பூமியை அலங்கரித்து காண்பித்தான். சரி, மதீனாவில் இருந்த மக்களுக்கு மட்டும்தான் அந்த நட்சத்திரம் கண்ட? இல்லை, மக்கா மதீனாவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க பிறக்கிறாங்க? மக்காவில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க பிறக்கிறாங்க? மக்காவில். நட்சத்திரம் எங்க தெரியுது? மதீனாவில். மக்காவிலிருந்து 400 கிலோமீட்டர் தொலை தூரத்தில் இருக்கிற ஒரு ஊரில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபி பிறந்து விட்டார் என்கின்ற செய்தி. இன்னொரு ரொம்ப வேதனையான செய்தி என்ன தெரியுமா? அவங்க பிறக்கக்குள்ள நபியா பிறக்கலையா? அவங்க பிறக்கக்குள்ள என்னவா பிறக்கலையா? நபியாக பிறக்கலையா? எங்கிருந்து தான் இந்த கதையெல்லாம் உருட்டுறானுங்களோ தெரியா? தௌராத்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது, யூதர்களுடைய வேதம், கிறிஸ்துவ வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முந்தின வேதங்கள்ல இப்படி ஒரு மனிதர் பிறப்பார், இப்படி ஒரு நபர் பிறப்பார். சரி, தௌராத் இஞ்சில விடுங்கப்பா, இந்த ஹிந்துக்களுடைய வேதம், ஹிந்துக்கள் அவங்களோட வேதம் இருக்குது, இந்த கல்கி அவதாரம் என்று சொல்லி அவங்களோட வேத நூல், அவங்களோட வேத நூலில் இப்படி ஒருவர் இந்த பிரதேசத்தில் இன்னாருக்கு பிறப்பார், அவர்தான் இறுதி நபி என்கின்ற செய்தி தௌராத்து வேதத்தில் இருக்கிறது, இஞ்சில் வேதத்தில் இருக்கிறது, கிறிஸ்துவ வேதத்தில் இருக்கிறது, பௌத்த வேதத்தில் கூட இருக்கிறாப்பா, பௌத்த வேதத்தில் கூட இருக்கிறது. அந்த புத்தர் புத்தர் என்று சொல்றே இல்லையா, இந்த புத்தருங்கிற சொல் அவங்களோட பார்வையில், அவங்களோட பாசையில ஒரு வழிகாட்டி, ஒரு வழிகாட்டி, இறுதி புத்தர், இறுதி அந்த வழிகாட்டி இப்படி இன்ன பிரதேசத்தில் பிறப்பார் என்கின்ற செய்தி அவர்களுடைய நூல்களிலும் இருப்பதாக வரலாற்றாசிரியர்கள் சொல்கிறார்கள். அப்ப எல்லா சமூக மக்களும் காத்து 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 வந்த நபி நபியாக பிறக்கிற பொழுது அந்த நபியை விசுவாசித்த நம்முடைய சீதேவிகள் என்ன சொல்லுது? அவர் பிறக்கக்குள்ள என்னவா பிறக்கல, நபியா பிறக்கல. அவங்களோட உம்மாவுக்கு தெரியா இவர் நபின்னு சொல்லி, அவரோட வாப்பாக்கு தெரியா நபின்னு சொல்லி, அவரோட குடும்பத்தினருக்கு தெரியா நபின்னு சொல்லி, உங்களுக்கு யாரு சொன்ன அவங்களுக்கு அப்படியெல்லாம் தெரியாண்டு நீங்க போய் கேட்டு வந்தையோ?
அப்புறம் அதே போல ஷாம், சிரியா, ஷாம் என்றால் இந்த சிரியா, பலஸ்தீன், இப்படி பிரதேசங்கள்லையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நட்சத்திரம் தோன்றினதுக்கு பிறகு ஒரு சஹாபி சொல்றாங்க, காலலி ஹிப்ரும் மின் அஹ்பாரி ஷாம் கத் ஹரஜ ஃபீ பலதிக நபியுன். யூதன் சொல்கிறான், யூதன் சொல்லுவதாக இந்த கிதாபு சொல்கிறது. எங்க உள்ள யூதன்? மதீனா உள்ள வாழ்ந்த யூதனா? இல்லை, ஷாம் தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற யூதன் சொல்கிறான், உங்களோட ஊர்ல ஒரு நபி பிறந்து விட்டார். என்ன அடையாளம்? அவரும் வானத்தை தான் காட்டுகிறார். இந்த நட்சத்திரம் தோன்றிவிட்டது, இந்த நட்சத்திரம் இறுதி நபி பிறந்து விட்டார் என்பதற்கான அடையாளம் என்ற செய்தியை வரலாற்றாசிரியர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பின் இரவை இறைவன் சோடித்தான், இறைவன் அலங்கரித்தான், இறைவன் மின்னச் செய்தான் என்கின்ற செய்தியை சொல்லுவார்கள். அவங்களோட உம்மா சொல்லுவாங்க. யாரோட உம்மா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உம்மா சொல்லுவாங்க, என்ற பிள்ளை பிறந்த பொழுது ஒரு பிரகாசம் வெளியானது. என்ற பிள்ளை பிறந்த பொழுது ஒரு பிரகாசம் வெளியானது. அந்த பிரகாசத்தால் நான் மிக நீண்ட தொலை தூரம் எல்லாம் கண்டேன். நீண்ட தொலை தூரம் எல்லாம் அந்த பிரகாசம் அப்படியே பளிச்சென்று தெரிந்தது என்று அவங்க உம்மா சொல்றா. அப்ப உம்மா சொல்றா, அந்த செய்தியை நீங்க ஏற்றுக்கிறையா, நாம ஏற்றுக்கிறையா? ஒரு பிள்ளையை பெற்றெடுத்த உம்மா சொல்ற செய்தியை எடுத்துக்கிறையா? எவனோ சொல்ற எவனோ கேட்கிற கேள்விக்கு நாம பதிலளித்துக் கொண்டிருப்பதா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினம் என்று வைத்துக் கொண்டாலும் சரிதான், அது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரிந்த தினம் என்று வைத்துக் கொண்டாலும் சரிதான், அது ஈதுதான் என்றால் அது அந்த நாட்கள் மீண்டும் மீண்டும் திரும்பி திரும்பி வருகின்ற தினம் என்பது கருத்தே தவிர, நீங்க புத்தாடை அணிங்க இல்லாட்டி அணியாம போங்க, பிரியாணி தின்னுங்க இல்லாட்டி திங்காம போங்க, வீட்டை கழுவுங்க இல்லாட்டி கழுவாம போங்க, நீங்க தொழுங்க தொழாம போங்க, நீங்க என்ன செஞ்சாலும் சரிதான், அந்த நாள் திரும்ப திரும்ப வருஷத்துக்கு ஒரு தரம் வந்து கொண்டே செல்லும். அதனால் அதற்கு பெயர் ஈதே தவிர உங்களோட மண்டையிலே இருக்கிற ஈது பெருநாள் அல்ல. எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினம் ஈது, தைரியமாக சொல்லுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு மரணித்த தினம் ஈது, தைரியமாக சொல்லுங்கள். மார்க்கத்துக்கு அது விரோதமானது அல்ல என்பதை புரிந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இப்படியான நாட்களை சிறப்பிக்குகின்ற பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்கள் எல்லோருடைய பாவங்களையும் குற்றம் குறைகளையும் மன்னித்து எங்களுக்கு அருள் புரிவாயாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழ்கின்ற பாக்கியத்தை தருவாயாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த மார்க்கத்தின் அடிப்படையில் வாழ்கின்ற பாக்கியத்தை தருவாயாக. எம்முடைய முதியோர்கள், எம்முடைய பெற்றோர்கள் எப்படி என்னென்ன வழிமுறைகளை எங்களுக்கு காண்பித்து விட்டு சென்றார்களோ அந்த வழிமுறைகளை நாங்களும் பின்பற்றி வாழ்கின்ற பாக்கியத்தை தருவாயாக. எங்களை விட்டு பிரிந்து மண்ணறைகளில் வாழுகின்ற எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அயலவர்கள் எல்லோருடைய கபர்களை நீ ஒளிமயமாக்குவாயாக. அவர்களுக்கும் எங்களுக்கும் நாளை மறுமையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை தந்தருள் புரிவாயாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.